கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மோடு இப்பொழுது பேசுவார். நேசிக்கிற பிதாவே, உங்களுக்கு ஸ்தோத்திரம். நன்றி ஏசப்பா, எங்களோடு பேசுங்க. கர்த்தருக்கு நன்றி. இந்த நேரத்தில் அருமையானவர்களே, ஒரு சிறிய செய்தியை உங்களுக்கு கொடுக்க தேவன் எனக்கு கிருபை செய்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் நூற்றி ஏழில் சில வசனங்களை நம்ம ஆழமாக நம்ம பார்க்க போகின்றோம். சங்கீதம் நூற்றி ஏழு பதினொன்று பார்த்தீங்கன்னா, அந்தகாரத்திலும் மரண இருளிலும் வைக்கப்பட்டு இருந்து ஒடுக்கத்திலும் இரும்பிலும் கட்டுண்டு கிடந்தார்கள். அவர்களுடைய இருதயத்தை அவர் வருத்தத்தால் தாழ்த்தினார். சகாயர் இல்லாமல் விழுந்து போனார்கள். ஆனால் பதிமூணுல தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர்களை இக்கட்டு அவர்கள் இக்கட்டுகளில் இருந்து அவர்களை நீங்களாக்கி ரட்சிக்கிறார். முதல் பாயிண்ட் வந்து உங்களுக்கு ரட்சிக்கிறார். ஏன்னா அவங்க எப்படி இருந்தாங்களாமா, அந்தகாரத்திலும் மரண இருளிலும் இருந்தார்கள். நம்முடைய வாழ்க்கையில் கூட சில சமயத்தில் அந்தகாரம் அந்தகாரம் எங்குமே இருள் போன்ற சூழ்நிலை, யாருமே நம்மை காப்பாற்ற முடியாத இடுக்கமான கட்டங்கள் வரும்போது தேவன் அங்கே கிருபை செய்கிறார். அதுக்கு தான் சொல்லியிருக்கு பதி ஐந்தாம் பதிமூன்றாவது வசனத்தில், தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டில் இருந்து அவர்களை நீங்களாக்கி ரட்சிக்கிறார். முதல் பாயிண்ட் உங்களுக்கு, நம்மை ரட்சிக்கிற தேவன். எந்த சூழ்நிலையில இருந்து அவரை கூப்பிட்டாலும் அவர் நாம் இயேசு நம்மை ரட்சிக்கிறார் என்பதை உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன். ஏன்னா அவங்க எ-, எப்படிப்பட்ட சிச்சுவேஷனில் இருந்தாங்கன்னா, ஒரு பயங்கரமான அந்தகாரம், ஒரு பயங்கரமான இருளில் இருக்கும்போது தான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாங்க. தேவன் அவர்களை எப்படி செய்தார் அப்படின்னா, நீங்களாக்கி ரட்சித்தார் என்று பார்க்கிறோம். அடுத்து நூற்றி ஏழாவது சங்கீதத்தில் ஆறாவது வசனம். அதுக்கு முன்னால் நீங்கள் இந்த நூற்றி ஏழாவது சங்கீதத்தில் ஒன்று ரெண்டு மூணு அப்படிலாம் பார்த்தீங்கன்னா, பசியாக இருந்தாங்க, தாகமாக இருந்தாங்க, தாங்கள் தாபரிக்க ஊரை போய் சேர முடியாமல் தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சிச்சுவேஷனில் அந்த ஆறாவது வசனம் சங்கீதம் நூற்றி ஏழு ஆறில், தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளில் இருந்து அவர்களை விடுவித்தார். முதல் நம்ம பார்த்தோம், நீங்களாக்கி ரட்சிக்கிறார் என்று பார்த்தோம். செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, அவர்களை விடுவித்தார். எப்படிப்பட்ட ஆ-, ஆபத்திலே, ஆபத்துனா உங்களுக்கு தெரியும், நம்ம இருதயமே கலங்கி இருக்கிற சூழ்நிலை தான் ஆபத்து. அப்படிப்பட்ட ஆபத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். கர்த்தர் அவர்களை விடுவித்தார். இன்றைக்கு ஒருவேளை அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் இருக்கலாம். அந்த ஆபத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். தேவனே எங்களை காப்பாற்று, உம்மை நம்பி இருக்கிறோம். உலகத்திலேயே ஒரு வல்லமையான காரியம் என்ன அப்படின்னா, நான் சொல்வேன், ஏசப்பா கிருபையினால கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது ஜெபம். இந்த ஜெபங்கிற இந்த கருவியை பயன்படுத்தினால் நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். இந்த செய்திக்கு தலைப்பு நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள் என்று உங்களுக்கு நான் தேவனுடைய வார்த்தையின்படி சொல்லுகின்றேன். இரண்டு காரியம் பார்த்தோம். ஃபஸ்ட்டு வந்து தங்களுடைய ஆபத்தில் அந்த நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாங்க. நீங்கள் கூப்பிட பழகுங்க, அவர் அவர்களை நீங்களாக்கி ரட்சிக்கிறார். செகண்ட் பாயிண்டில் அதே மாதிரி பசியாக தாகமாக த தங்கள் உருவையை சேர முடியாமல் தவிக்கிற மாதிரி சூழ்நிலையில் அவர்கள் தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள் என்று சங்கீதம் நூற்றி ஏழு ஆறாவது வசனம். கூப்பிட்ட உடனே கர்த்தர் அவர்களை ரட்சித்தார் ரட்சித்தார் விடுவிக்கிறார் அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்கீதம் நூற்றி ஏழுல பதினெட்டாவது வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். அவர்கள் ஆத்துமா சகல போஜனத்தையும் அரோசிக்கிறது, அவர்கள் மரண வாசல்கள் பரியந்தம் சமீபிக்கிறார்கள். சாப்பிட மனசு இல்லை, சாப்பாடு கொண்டு வரும்போது அரோசிக்கிறாங்க, முடியலையே, என்னால் சாப்பிட முடியல, அப்படிப்பட்ட ஒரு பலவீனமான சூழ்நிலையில் நான் இருக்கேன். ஆனால் அந்த ஆபத்தில் அதுதான் பாருங்க, பத்தம் பத் பத்தொன்பதாவது வசனம், தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி ரட்சிக்கிறார். இக்கட்டுகளுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறார். சாப்பிடக்கூட முடியாத சுச்சுவேஷனில் மனம் கலங்கி மனம் கசந்து மைண்டில் கவலையோட ஆபத்து எப்படி இருக்கும் எல்லாருக்கும் தெரியும். வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான ஆபத்துகளை நாம் சந்திக்கத்தான் செய்கின்றோம். அப்படிப்பட்ட காரியத்தில் கூட முதலாவது ஃபஸ்ட்டு எய்டு, முதல் உதவி அப்படி அப்படின்னு இருந்தால் அது இயேசுவை நோக்கி கூப்பிட வேண்டும். அப்படி பழக வேண்டும். இந்த நூற்றி ஏழாம் சங்கீதத்தில் எல்லா சுச்சுவேஷனில் வராங்க, ட்ராவலில் வராங்க, பசியாக இருக்காங்க, மரண இருளில் இருக்காங்க, இக்கட்டுகளில் இருக்காங்க, கூப்பிடுகிறார்கள், அவர் ரட்சிக்கிறார். தேவனை நோக்கி கூப்பிடுகிறார்கள், தேவன் அவர்களை விடுவிக்கிறார். அடுத்து நீங்கள் சங்கீதம் நூற்றி ஏழு இருபதாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா அவர்கள் வியாதியாக இருக்கின்றார்கள். நான் பத்தொன்பது வாசிக்க, தங்கள் ஆபத்திலே, அதாவது இருபதுல பாருங்க, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குகிறார், அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். முதல் நம்ம பார்த்தோம் விடுவிக்க ரட்சிக்கிறார், ரெண்டாவது பார்த்தோம் விடுவிக்கிறார், மூன்றாவது பார்க்கும்போது அழிவுக்கு தப்புவிக்கிறார். தப்புவிக்கிறார். நோய் நோய் வந்துச்சு. நோய் வந்த உடனே ஆபத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். கர்த்தர் அவர்களை தப்புவிக்கிறார். தப்புவிக்கிற ஆண்டவர் நம்ம தேவன் தப்புவிக்கிறவர்மா, தப்புவிக்கிறவர் அண்ணா. ஃபஸ்ட்டு வந்து அவர் என்ன செய்கிறாருன்னா விடுவிக்கிறார், ரட்சிக்கிறார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அழிவுக்கு தப்புவிக்கும்படி அவர் தப்புவிக்கக்கூடிய ஒரு தேவனாக இருக்கின்றார். நல்ல ஆண்டவர்ல, நல்ல இயேசப்பால நம்ம அவரை பற்றி பிடித்து கொள்வோம். உங்களுடைய ஆபத்தான சிச்சுவேஷனில் கர்த்தரை நோக்கி கூப்பிட நாம் பழக வேண்டும். சங்கீதம் நூற்றி ஏழு இருபத்தி ஆறாவது வசனம். அவர்கள் ஆகாயத்தில் ஏறி ஆழங்களில் இறங்குகிறார்கள், ஆத்துமா கிலேசத்தினால் கரைந்து போகிறது. ஆகாயத்தில் ஏறுறாங்க, கடலில் பார்த்தா ஆழத்தில் இறங்குறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை வருகிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டில் இருபத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஞானம்லாம் ஒன்றுமே இல்லை. கடலின் ஆழத்தில் இறங்குகிறார்கள், ஆகாயத்தில் ஏறுறாங்க, எல்லாமே இக்கட்டான சூழ்நிலையில் அவங்க இருபத்தி எட்டில் அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாகி விடுவிக்கிற தேவன் நம்முடைய தேவன். அப்பா ஏசப்பா, ஏசப்பா ரொம்ப இரக்கம் உள்ளவங்க. இவங்க ட்ராவலில் ட்ராவல் கடல் யாத்திரையில் இருக்காங்க, வனாந்தரத்தில் போகிறாங்க. அப்படிப்பட்ட போய்கொண்டு இருக்கும் பொழுது ஏற்படுகின்ற அந்த நெருக்கமான ஆபத்து, ஆபத்து கிரிட்டிக்கல்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கர்த்தரை நோக்கி அவர்கள் எப்பெல்லாம் கூப்பிட்டாங்களோ அப்பெல்லாம் தப்பு வைக்க வேண்டிய இடத்துல தப்பு வைக்கிறாரு, ரட்சிக்க வேண்டிய இடத்துல ரட்சிக்கிறாரு, காப்பாற்ற வேண்டிய இடத்துல காப்பாற்றுகிறார், விடுவிக்கிற ஆண்டவராக இருக்கின்றார். அடுத்து சங்கீதம் நூற்றி ஏழு இருபத்தி ஒன்பதை நான் வாசிக்கிறேன். இருபத்தி சங்கீதம் இருபத்தி ஏழு பாருங்க. அவர் கட்டளையிட பெரு சங்கீதம் நூற்றி ஏழு இருபத்தி ஒன்பது கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகிறது. உடனே ஆபத்துல கூப்பிட்ட உடனே கடலை பார்த்து சொல்றார், அமைதலாய் அமைதலாய் அப்படின்னு சொல்லுகிறார். முப்பதாவது வசனத்துல கூப்பிடும்போது தப்புவிக்கிறார். அடுத்து நூற்றி சங்கீதம் நூற்றி ஏழு நாற்பத்தி மூணு உங்களுக்கு வாசிக்கிறேன். அதில் பாருங்க அவர் என்ன செய்கிறார் அப்படின்னு. நாற்பத்தி மூணுல எவன் ஞானம் உள்ளவனோ அவன் இவைகளை கவனிக்க கடவன், ஞானவான்கள் கர்த்தருடைய கிருபைகளை உணர்ந்து கொள்வார்கள்.
நான் உங்களுக்கு என்ன சொல்லி வந்து இந்த செய்தியை முடிக்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு ஞானம் இருக்கா? ஞானம் இருந்தா இவைகளை நீங்கள் கவனிச்சுக்கோங்க. நூற்றி ஏழாவது சங்கீதத்தினுடைய ஒவ்வொரு வ- வசனமும் அழகாக கூ- சொல்லுகிறது. நீ கூப்பிட்டா, தேவனை நோக்கி நீங்கள் கூப்பிட்டால் நீங்கள் காக்கப்படுவீர்கள், நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. எவன் ஞானம் உள்ளவனோ, சங்கீதம் நூற்றி ஏழு நாற்பத்தி மூணு, எவன் ஞானம் உள்ளவனோ அவன் இவைகளை கவனிக்க கடவன். ஞானவான்கள் கர்த்தருடைய கிருபைகளை உணர்ந்து கொள்வார்கள். எத்தனையோ பேர் அறியாமல் இருக்காங்க. நம்ம அறிஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு நீங்கள் அறிஞ்சிருக்கீங்க. சங்கீதம் நூற்றி ஏழு ஒன்றுல இருந்து நாற்பத்தி மூன்றாவது வசனத்தில் வரைக்கும் நம்ம பார்க்கும்போது எல்லா ஆபத்துகளிலையும் அவர் நான் வரமாட்டேன்னு சொல்லவே இல்லை. தப்புவிக்கிறார், ரட்சிக்கிறார், விடுவிக்கிறார், காப்பாற்றுகிறார். அழிவுக்கு வியாதிக்கு விலக்கி வசனத்தை அனுப்பி குணமாக்குகிறார். அதனால நீங்க ஞானம் உள்ளவங்களா இருந்து இந்த வசனத்தின்படி வாழ்ந்து நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள் என்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். God bless you.